வல்லம் படுகை அப்படின்னாலே சும்மா அதிர்து இல்ல. வல்லம் படுகைன்னா சமூக நீதிக்கான ஊரு. நம்முடைய அண்ணா நம்முடைய வேங்கையின் மைந்தர் அண்ணன் MRKP அவர்களோடு எழுச்சி தமிழர் திருமா வந்திருக்கிறார். அவருடைய கைகளை கொடுங்க. பிள்ளைங்க உங்களை பார்க்க ரொம்ப நாளா ஆசையா இருக்காங்க. அனைவருக்குமாக தன் வாழ்வை அர்ப்பணித்தவர், தமிழ் சமூகத்திற்காக தனக்கென ஒரு குடும்பம் வேண்டாம் என தியாகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களது அன்பை பெற்றவர், வேங்கையின் மைந்தருடைய அன்பை பெற்றவர். எனது நண்பருக்கு வாக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்முடைய வேங்கையின் மைந்தர் அண்ணன் MRKP அவர்கள் கம்பீரமா சொல்றாங்கன்னா அதற்குரிய இடத்துல இருக்கிறார். 10 வருஷமா நாடாளுமன்றத்துல நல்லா நல்லா சவுண்ட் விடுறீங்களே. ஓ ஓ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு உங்க சவுண்டு. ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி சவுண்ட் விடுறத விட நமது சின்னம் பானைன்னு சொல்லாமா? நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். இப்ப வாழ்கன்னு சொல்ல போறீங்க. வேங்கையின் மைந்தர் எழுச்சி தமிழர், வேங்கையின் மைந்தர் எழுச்சி தமிழர், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். திமுகவினுடைய சின்னம், காங்கிரசுடைய சின்னம், இஸ்லாமியருடைய சின்னம், தாவாக்காவுடைய சின்னம், இளம்புயலண்ணன் வேல்முருகனுடைய சின்னம், சீதர் வாண்டியாரனுடைய சின்னம், தாய்மார்களின் சின்னம், சமூக நல்லிணக்கத்தினுடைய சின்னம். சரி, மகளிர் உரிமை தொகை வாங்குறோம்ல 1000 ரூபாய் இன்னைக்கு, அது வந்து அதை தந்தவர் யாரு? அதை தந்தவரு தளபதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின். காலையில நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா ஸ்கூல்ல சாப்பிடுறாங்களா? காலை உணவு திட்டம் வந்திருக்கா? தந்தவர் யாரு? முதல்வர் ஸ்டாலின். அவர் கையை பிடிச்சு தூக்கி என்னுடைய உடன்பிறப்புன்னு சொன்ன அண்ணன் திருமா வந்திருக்கிறார். அவர் இணைந்திருந்து நம்ம எல்லாரும் ஓட்டு போடுறோம். அண்ணா ராஜேந்திரன் என்னப்பா இது கொஞ்சம் மைக் இது ஃபேன் ஆஃப் பண்ணுமா தம்பி? ஃபேன் ஆஃப் பண்ணுங்க அண்ணா. என்னண்ணா?
அனைத்து நம்முடைய அனைத்து கூட்டணி கட்சியுடைய தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள வல்லம்படுகை தானே? ஆமா, வல்லம்படுகை கிராமத்தை சார்ந்த அனைத்து வாக்காளர் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சியான வரவேற்பு இது வாக்காக மாற வேண்டும். ஏன்னா வல்லம்படுகையில அங்கே இன்னும் சொல்ல போனால் யார் நல்லது செய்கிறார்கள் யார் என்று சிந்திக்க வேண்டும். திராவிட திராவிட கொள்கை கொண்ட இந்த கிராமத்தில், ஆக இந்த கிராமத்தில் அதன் நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற இயக்கத்துக்கு நீங்களாம் இந்த கிராமத்தை சார்ந்த தாய்மார்களும் சரி, பெரியவர்களும் சரி, அனைத்து கட்சியும் சரி, இங்கே வாக்களிக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. இதே ஒரு சமூக புரட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய திட்டங்கள் இங்கே மக்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கிறது. உதாரணம், தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் மாசம் 1000 ரூபாய் வருதா உங்களுக்கு? கையை வாங்குறவங்க கை தூக்கு.
நல்லா உற்சாகமா
மாசம் வராத சவுண்டு மட்டும் வேற வந்து வாங்குறதெல்லாம் வாயை மூடி கம்முன்னு இருக்கு. ஆக இந்த திட்டங்களை கொடுக்கின்ற இலவச விடியல் பேருந்தை கொடுத்த திட்டத்தை கொடுத்த தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆதரிக்கின்ற சின்னம் நம்முடைய சமூக இலக்கணம் என்ன சொல்ல போனால், திருமாவர்கள் இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்ற பிறகுதான் இந்த பகுதி மக்களும் சமுதாய மக்களும் எந்த இணக்கமாக பொருளாதார முன்னேற்றம் வருகிறது என்றால் அவருக்கு காரணம் அதுக்கு இங்கே நம்முடைய தொல் திருமாவர்கள் தான். அவர் இது கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்தது என்பதை இந்த பகுதி மக்கள் வாக்காளர் பெருங்குடிக்கெல்லாம் சிந்திக்க வேண்டுகிறேன். ஆக இப்போது ஒரு இங்கே சமூக புரட்சி செய்து கொண்டிருக்கின்ற தொல் திருமாவர்களுக்கு சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். நம்முடைய தோழர்கள், கூட்டணி கட்சியுடைய தோழர்கள் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டிய கடமையும் உரிமையும் இந்த வல்லம்படைகளே எல்லா தலைவர்களும் எல்லா கட்சியும் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்லாம் இருக்காங்க, யாராவது இருக்காங்கன்னு தெரியும். அதனால அவங்க எல்லாம் இந்த வெற்றியை கொண்டாடுகின்ற வகையில் வாக்களிக்க வேண்டும். வெற்றி பெற போகின்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். அத்தகைய சின்னத்திற்கு வாக்களிங்க என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வண்டி மெதுவா மூவ் பண்ணு.
நமது சின்னம் வல்லம்படுகை மக்களின் சின்னம், அண்ணன் தளபதியின் வாழ்த்து பெற்ற சின்னம், மகளிர் உரிமை தொகை தரும் சின்னம், இலவச பேருந்து பயணம் அளிக்கும் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, நன்றி. சிறப்பான வரவேற்பு நல்கிய வல்லம்படுகை திமுக உள்ளிட்ட தோழமை கட்சி தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா அமைச்சருடைய நம்பிக்கையை காப்பாற்றுவான். நல்லிணக்கத்தோட இருக்கணும்னு அமைச்சர் சொல்லுறாங்க. 10 வருஷமா பாராளுமன்றத்தில் அண்ணன் திருமாவுடைய குரல் ஒலிக்குது. எல்லாருக்காகவும் பேசுறாங்க, அனைத்து சமுதாயத்துக்காகவும் பேசுறாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசினுடைய அந்த மருத்துவ இருக்கையில இடஒதுக்கீடு வேணும்னு குரல் கொடுத்தது அண்ணன் திருமா. 12,000 பேர் அதனால இன்னைக்கு படிக்கிறாங்க. கிளைம் பண்ணிக்கல, நான் தான் செஞ்சேன் நீ தான் செஞ்சேன்னு கிளைம் பண்ணிக்கல. இன்னைக்கு வந்து தியாகத்தோட நிற்கிறாங்க. எந்த சண்டையும் இல்லாம சமூக நல்லிணக்கத்தோட எல்லாரும் இப்ப வளர்ச்சியை நோக்கி போயிட்டாங்க. அந்த லோனை கூட இந்த